ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இறுதி முயற்சி அப்படிங்கிற படம். இந்த படம் வந்து ஒரு உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணது அப்படின்னு போட்டிருந்தாங்க, ஒரு ட்ரூ இன்சிடென்ட்னு. ஸோ அந்த படத்துடைய இயக்குனர் திரு வெங்கட் ஜனா அவர்கிட்ட தான் நம்ம நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். இந்த படம் எப்படி உருவாச்சு, என்ன மாதிரியான கதைக்களம், எப்படி இவர் செலக்ட் பண்ணார் அப்படிங்கிறத. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இந்த படம் வந்து நான் பார்த்தேன். பயங்கர ஒரு ஹெவியான ஒரு சப்ஜெக்ட் அது. ஸோ அந்த ஹெவியான சப்ஜெக்டை செலக்ட் பண்ணுவதற்கான காரணம் என்ன, அதுதான் முதல்ல. ஏன்னா இப்போ ஒரு படம் பண்ணணும்னு நினைக்கிறப்போ ஒரு கமர்ஷியலாக எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணி அதில் ஒரு காமெடி வைக்கணும், பாட்டு வைக்கணும், டான்ஸ் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து எல்லோரும் யோசிப்பாங்க. பட் இந்த மாதிரி வந்து கம்ப்ளீட்டான ஒரு ஹெவியான சப்ஜெக்ட் நம்ம வந்து இதை எடுக்கும்போது எது உங்கள் மனதை அப்படி ஒரு பாதிப்பு ஏற்படுத்துச்சு இந்த படம் எடுக்கணுங்கிறது?
ஆக்சுவலாக என்னென்ன ஒரு ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு பேப்பர் நியூஸ் தான். அந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா அது இந்த மாதிரி ஒரு டெக்ஸ்டைல் ஓனர் ஃபேமிலியோட சூசைட் பண்ணிட்டாருங்கிற ஒரு விஷயம். அதை படிச்சுட்டு ஒரு நியூஸாக என்னால் கடந்து கடந்து போக முடியல. ஸோ அது நைட்டில் எனக்கு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுச்சு. அவர் எப்படி அந்த என்ன மனநிலையில் இருந்திருப்பார் அந்த நாட்களில், அவர் எப்படி முதல்ல அவர் என்ன எப்படி பிளான் பண்ணியிருப்பார், முதல்ல குழந்தைங்களை பண்ணி மர்டர் பண்ணியிருப்பாரா, ஒய்ஃபை பண்ணியிருப்பாரா, இல்லை தன்னை தானே இது பண்ணியிருப்பாரா? ஸோ ஃபுல்லாக எல்லாமே ஒரு சைக்கலாஜிக்கலாக உள்ள மைண்டுக்குள்ளே எனக்கு ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அது ரொம்ப திரும்ப திரும்ப எனக்கு ரொம்ப டிஸ்டர்ப். இது ரொம்ப அந்த நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப ஹெவியாக இருக்குது இது வந்து. ஸோ எல்லாத்துக்கும் அது தற்கொலை ஒரு தீர்வாகாது, எந்த பிரச்சனையாலும் தற்கொலை தீர்வாக ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணேன், சரி இதை வந்து இந்த கேரக்டர் இவங்களுக்கெல்லாம் ஒரு உயிர் கொடுப்போம், ஸோ நம்ம கதை மூலமாக படைப்பு மூலமாக உயிர் கொடுப்போம் அப்படிங்கிறதுனால அந்த ஸ்கிரிப்டை வந்து அவங்களெல்லாம் திருப்பி ஒரு என்ன ஒரு ஒரு படைப்பாளியாக அவங்கள திரும்ப படைக்க ஆரம்பித்தேன். அவர் ஒரு கேரக்டராக, அவர் ஒரு அப்பாவா அம்மாவா, அந்த அவங்க பிரச்சனையை வந்து அந்த கதையில் வந்து அவங்க என்ன எப்படிலாம் அந்த ஒரு அனுபவப்பட்டிருப்பாங்க, எப்படிலாம் கஷ்டப்பட்டிருப்பாங்க, ஸோ அவங்க அந்த வலி வேதனைகள்லாம் ஒரு ஸ்கிரிப்டாக அப்படியே கன்வெர்ட் பண்ணேன். ஸோ அது எழுதும்போது எனக்கு இதில் வந்து என்னென்னா, அவருக்கு அந்த ரவிச்சந்திரன்கிற கேரக்டருக்கு வந்து ஒரு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும். ஒரு சைக்கலாஜிக்கல், ஏன்னா ஒரு மனிதன் வந்து ஒரு ரொம்ப அழுத்தம் கொடுக்க கொடுக்க என்னென்னா மன மன ரீதியாக பாதிக்கப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இதுக்கு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட் போடணும், நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் யாருன்னு பார்த்தா எனக்கு ரஞ்சித் சார் ஞாபகம் வந்தார். சரின்னு உடனே அவரை போய் அப்ரோச் பண்ணேன். அவரும் ஸ்கிரிப்டை படித்தோன்னே பயங்கர இதுவாயிட்டார். முதல்ல என்ன, நான் சும்மா நார்மலாக ரெகுலர் ஒரு கதை, வில்லன், ரவுடி, தாதா, வாழ்வீச்சு, அருவாள்வீச்சு அந்த மாதிரி ஏதோ ஒரு நினச்சிட்டு அவர் ரொம்ப தயக்கமாக இருந்தார். அப்புறமா அது இப்போ ஸ்கிரிப்ட் படித்த உடனே சார் பண்ணுறேன் சார்னு அதே மாதிரி செட்டுக்கு வரும்போது அப்படி ஒரு அந்த ரவிச்சந்திரனாவே உள்ளே வருவார். அதே மாதிரி மெகாலி ஹீரோயின் அவங்கள சொல்லணும். ஸோ இது ரெண்டு மூணு ஹீரோயின்ட்டு அந்த ஸ்கிரிப்டை சொன்னேன். கதை நல்லா இருக்குது சார், ஆனால் குழந்தைங்களுக்கு அம்மாவை பண்ணுறதுக்கு வந்து எங்களால் முடியாது, ஒரு சிலர் வந்து கொஞ்சம் வயசு குறைச்சிக்கலாமா அப்படின்னாங்க. இல்லைங்க வயசெல்லாம் குறைக்க முடியாதுங்க, நான் வேறு பார்த்துக்கிறேன்னு சொன்னேன். அப்போ தான் மெகாலி வந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து கதையை கேட்டோன்னு அவங்களுக்கு பிடிச்சிருச்சு.
நடிக்கிறேன்னு சொன்னோன்னு எனக்கு அவங்க மேலே நம்பிக்கை இருந்துச்சு டெஃபினட்டாக. ஏன்னா அது ஈக்குவல், அந்த ரவிச்சந்திரனுக்கு ஈக்குவலான ஒரு கேரக்டர் மனைவி. இப்போ யூஸ்வலாக ரெகுலராக வந்து ஹீரோயின்ஸ்க்குலாம் பெரிய ஒரு ஸ்கோப் இருக்காது நடிக்கிறது, இதில் அந்த அளவுக்கு இருக்குது. ஏன்னா இவர் நல்ல ஒரு பர்ஃபார்ம் ஆர்டிஸ்ட், இவரு கூட போட்டி போட்டு நடிக்கணும்னா ஸோ நல்ல டேலண்ட் வேணும். பட் எனக்கு கொஞ்சம் சின்ன டவுட் இருந்தது. பட் ஆனால் நிறைய கேள்வி என்கிட்ட கேட்பாங்க, சார் அது எப்படி சார், இது எப்படி சார், நம்ம கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண கரெக்டாக அவங்களும் இன்றைக்கி எல்லாருமே பாராட்டினாங்க படத்தை பார்த்துட்டு. மேகாலியாவையும் ரஞ்சித் சார், ரஞ்சித் சார் சொல்லவே வேணாம். ஸோ பரவாயில்ல, நல்ல ஒரு புதுமுக நடிகை ஹீரோயின் கிடச்சிருக்காங்களாம் சொன்னாங்க.
இது வந்து இப்போ இந்த படம் வந்து நீங்கள் இந்த நியூஸாக நீங்கள் படிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை படமாக எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க இல்லையா? இது வந்து ஒரு இந்த கதையை இந்த படத்தை நான் பார்க்குறப்போ இல்லை, அவங்க நடிச்சிட்டாங்க. நீங்கள் கதாபாத்திரத்தை நீங்கள் சொல்கிறீங்க, இதுதான் கேரக்டர் சார், இதுதான் சார் கதைன்னு சொல்கிறீங்க. ஸ்கிரிப்டை படிச்சுட்டாங்க. அப்படி ஸ்கிரிப்ட் எழுதும்போதே சைக்கலாஜிக்கலாக நமக்கு மைண்டில் ஒரு தாட்டு பயங்கரமாக உலுக்கியிருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
எவ்வளோ நாட்கள் ஆச்சு இதை எழுதுறதுக்கு இந்த மாதிரி?
ஆக்சுவலாக என்னென்னா, இது நான் ஒரு அந்த ஃபஸ்ட்டு ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த இதை வந்து லைனாக எழுதி வச்சுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த கொரோனா பீரியடில் உட்காந்து எழுத ஆரம்பித்தேன். நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஒவ்வொரு கேரக்டருக்குள்ளேயும் போனேன். போய் நம்மளுமே அது என்னென்னா அது ஒரு சைக்கலாஜிக்கலாக அஃபெக்ட் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஒரு கதைக்குள்ளே வந்து போகும்போது அது பார்த்தா அவர் இப்படி இப்படிலாம் இருப்பார், அவர் மனைவி அவங்க வாணி கேரக்டர் அவங்க எப்படி எப்படி இது பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை வந்து இப்போ அதெல்லாம் உள்ள அந்த உள்ளே போனால் தான் ஒரு பார்வையாளனா ஒரு வாசிப்பாளனா போனால் அது தெரியாது. நான் அவங்களுக்குள்ளே உள்ளே போய் அந்த கேரக்டருக்குள்ளே போய் இப்படிலாம் இருந்திருப்பான், இப்படிலாம் நடந்திருப்பான், இப்படி பண்ணியிருப்பான், இப்படிலாம் முயற்சி பண்ணியிருப்பான் அப்படிங்கிறதெல்லாம் உள்ள நீங்கள் சொன்ன மாதிரி சைக்கலாஜிக்கலாக அது அஃபெக்ட் ஆகிருக்கும் சில நேரங்களாக. ஏன்னா அது ஒரு தவம் மாதிரி, அந்த ஸ்கிரிப்ட் எழுதுறது வந்து ஒரு தவம் மாதிரி. அதை அதை கலையாமல் அதுக்குள்ளே அப்படியே ஃபோக்கஸ்டாக போனால் தான் அந்த இது முழுமையடைஞ்சு. என்னை சொன்னால், ஆனால் நிறைய ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்கேன், பட் இது என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. என்னைய பண்ணு, என்னைய என்னை வெளியே கொண்டு வான்ற மாதிரி எனக்கு அதை டக்குன்னு அதுதான் சரி, இதை வந்து நாமளே பண்ணிடுவோம், இது வேறு யாருக்கு இது பண்ணாமல் நாமளே இதை ப்ரொடியூஸ் பண்ணிடுவோம் சொல்லி ஒரு ரிஸ்க் எடுத்து பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து அதுக்கான ஒரு என்னென்னா இன்னொரு விஷயம்,
ஸோ இந்த வரம் சினிமாஸுங்கிறவங்க
வரம் சினிமாஸ் என்னுடைய கம்பெனி தான்.
உங்கள் கம்பெனி தான், ஓன் ப்ரொடக்ஷன்.
ஆமாம் ஆமாம், ஓன் ப்ரொடக்ஷன் தான். ஸோ இது மாதிரி ஒரு நல்ல படங்கள் பண்ணுவோம், நல்ல இப்போ வேறு மாதிரியா ஒரு பெரிய இது வந்து வெளியில் பண்ணுவோம், சின்ன பட்ஜெட் இந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் ஷார்ட் மினி மினிமம் பட்ஜெட்டில் பண்ணுற மாதிரி நல்ல விஷயங்கள் இதில் பண்ணுவோன்ட்டு ஆரம்பிச்சிருக்கோம்.
ஓகே, அருமை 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 அருமை.
ஆமாம் ஆமாம் சார்,
ஸோ இந்த படத்தை பார்த்துட்டு நம்ம இவர் அஜய் ஃபிலிம் ஃபேக்ட்ரி அவங்க தான் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம். அஜய் ஆக்சுவலாக அவர் என்னென்னா உண்மையில வந்து ஒரு சினிமா காதலன்னு சொல்லலாம் அவரெல்லாம். ஸோ படம் பார்த்தோன்னு இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய ஏதாவது படத்தை பற்றி தான் ஏதாவது நைட்டில் யோசிச்சுட்டு இருப்பார். இது எப்படி ப்ரொமோஷன் என்ன பண்ணலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலாம். இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது தேட்டர் பேசி ரெடி பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து படம் வந்து ரிலீஸ் பண்ணுறதே பெரிய விஷயம். ஸோ அவரும் வந்து இப்போ என்னென்னா இந்த ஒரு கதை பாலுமகேந்திரா சார் சொல்லுவார், ஒரு நல்ல கதை தனக்கான நல்லதாக எல்லாமே சேர்த்துக்குவாங்க. அது நான் ஈவன் ரஞ்சித் சார்லேருந்து சொல்லலாம். ரஞ்சித் சார் ஹீரோ, இந்த குழந்தைங்க மோனிகா, நீலேஷ் அவங்க, அப்புறம் இதில் நடித்த சின்ன விட்டல் ராவ் சார், அவரை முதல்ல சொல்லி ஆகணும். ஏன்னா எனக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவிட்டி. நான் அப்படி பண்ணிட்டு ஒரு மாதிரி இருப்பேன். அப்போ திடீர்னு ஃபோன் பண்ணுவார், சார் அதான் சார் எப்படி இருக்கீங்க அப்படி மாதிரி ரொம்ப என்ன சார் குரல் ஒரு மாதிரி இருக்கு. தைரியமாக இருக்கு சார், கண்டிப்பாக அந்த படம் நல்ல படம் பண்ணிருக்கீங்க, கண்டிப்பாக ஜெயிக்கும் சார் அப்படின்னு அவ்வளோ எனக்கு பாசிட்டிவாக சொல்லுவேன். அந்த கேரக்டர் வந்து முதல்ல ராதாரவி அண்ணனுக்கு தான் சொன்னேன். அவரு கேட்டு, டப்பா என்னப்பா ஏற்கனவே எனக்கு ரொம்ப நெகட்டிவ் ஷேடாக இருக்குது, இந்த கேரக்டரில் நான் பண்ணேன் என்னை வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டாங்கப்பா அப்படி இப்படின்ட்டாரு. சரி அப்புறம் யார்கிட்ட அப்புறம் விட்டல் சாரை பார்த்தேன். அவர் அப்படியே டக் அதுவும் நல்லா இருக்கும்.
அது ஒரு ஃப்ரெஷ் ஃபேஸ் இருந்தால் தான் இன்னும் கொஞ்சம்
ஆமாம், ரவி அண்ணன்லாம் நிறைய பண்ணியிருக்காரு இது மாதிரி.
இது ஃப்ரெஷ் ஃபேஸ்ன்னு நான் சொன்னால் ரவி அண்ணன் என்னை திட்டுவார் இப்போ, ஏன்னா என் முகம் ஃப்ரெஷ்ஷாக இல்லையாண்ணே அப்படின்னு. இல்லை, ஆக்சுவலாக என்னென்னா ஃப்ரெஷ் ஃபேஸ் இந்த சென்ஸ் என்னென்னா பார்க்காத ஒரு ஆங்கிளில் இன்னொருத்தரை பார்க்கறது.
கண்டிப்பாக ஒரு ஆங்கிள். ஆமாம், ஏன்னா அவர் எனக்கே சார் ஃபோட்டோ ஒன்று பார்த்தேன், பார்த்தோன்னே எனக்கு தோணுச்சு, நான் நினச்ச மாதிரி இருந்தார். ஸோ ஒரு ஏஜ்டு ஒரு பர்சனாக வருவாங்க, அந்த மாதிரி ஒரு கன்னிங்கான ஒரு கேரக்டர். ஸோ அப்போ சார்கிட்ட சொன்னேன், கேரக்டர் சொன்னேன், இந்த டைலாக் பட் அதெல்லாம் சென்சாரில் மியூட் பண்ணியிருப்பாங்க. அது வந்து பேசுவான் சார் அந்த மாதிரி இந்த கேரக்டர் இந்த மாதிரி பேசுவாங்களே, பட் விஷுவல் அது எந்த இதுவும் இருக்காது. பட் அந்த கேரக்டர் வந்து சொல்லுவான், நான் இப்படி பண்ணுவேன் அப்படி பண்ண பண்ண மாட்டான். அது மாதிரி பண்ணால அவர் சொன்னாலே போதும் இல்லை, கெட்டவனா வந்து கெட்டவனா கெட்ட வார்த்தை பேசினாலும் அவன் கெட்டவங்கிற மாதிரி தான் அவர் காட்டியிருப்போம்.
ஆமாம்,
பட் அதெல்லாம் வந்து அதையும் வந்து சென்சாரில் மியூட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வந்து அந்த அவருக்கும் அந்த இடத்துல அவர் தைரியமாக பண்ணார். பட் அவரை வந்து எல்லாருமே அவருக்கு ஒரு அதான் சொன்னார். அவர் விட்டல் சார் கேட்டுட்டு எங்கே அவர் மாட்டேன்ட்டு வரான்னு நினச்சேன். இல்லை சார், ஆடியன்ஸ் திட்டுறது தான் ஒரு வில்லனுக்கு ஒரு பெரிய வெகுமதி, நான் பண்ணுறேன் அப்படின்ட்டாரு. ரொம்ப சந்தோஷம் சார் அவர். அப்புறம் இன்ஸ்பெக்டர் கதிரவன் அவர் டப்பிங் ஆர்டிஸ்ட் ப்ளஸ் அவரும் ஒரு டைரக்டர், அவரும் ரொம்ப நல்லா ஒரு இன்ஸ்பெக்டராக பண்ணியிருக்காரு. சின்ன சின்ன கேரக்டர் எல்லாமே, ரங்கநாதன் ஒரு அட்வொகேட்டு, அப்புறம் குணா, எல்லாம் எல்லாருமே நல்லா ஒரு பர்ஃபார்ம் அப்படி பண்ணியிருப்பாங்க.
இந்த படத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமான இருக்கிறது வந்து மியூசிக். ஒரு ஒரு படத்தை வந்து எலிவேட் பண்ணுறதுன்னு ஒன்று சொல்லுவாங்க. ஒரு காட்சி அமைப்புகளில் கொண்டு வந்தாலும் அதை இசையோடு சேர்க்கும்போது அந்த சீன் வந்து ஒரு எலிவேட் ஆகி நமக்கு ஒரு பயத்தையோ தாக்கத்தையோ ஒரு காதலையோ ஒரு நட்பையோ உணர்வை நம்ம கொடுக்கறது.
கண்டிப்பாக உண உணர்த்து. ஆமாம், கண்டிப்பாக அது
ஆமாம், அது வந்து அது செவி வழியாக செல்வது. அப்படி அந்த மியூசிக் டைரக்டரை பற்றி.
கண்டிப்பாக சுனில் லாசன் அவர் வந்து யங்ஸ்டர், அவருக்கு இதுதான் ஃபஸ்ட்டு படம். பட் நான் சின்ன சின்ன ஆல்பம்லாம் அவர் பண்ணியிருக்கார், அவரோட பண்ணியிருக்கேன். அப்போது எனக்கு அவர் நல்ல டேலண்ட்டுன்னு தெரியும். சரி நம்ம படம் பண்ணும்போது அவர்கிட்ட ஃபஸ்ட்டு அவர்கிட்ட அந்த க கதை கண்டென்ட் சொன்ன சார் சூப்பராக இருக்குது சார், பண்ணுவோம் சார், எல்லாருமே அது. ஸோ அப்போ அந்த யோசிக்கல, அந்த அவர் ஏஜுக்கு இந்த ஸ்கிரிப்டில் வந்து ஒரு இது பண்ணது ஒரு பெரிய விஷயம். ஸோ பண்ணுவோம் சார். நான் சில இதெல்லாம் சொன்னேன், இந்த இந்த மாதிரி வேணுங்க, இந்த மாதிரி கேரக்டர் இப்படி இருப்பான், இந்த இடத்துல இந்த மாதிரி மனநிலை, எனக்கு இந்த மாதிரி சவுண்டிங் வேணும், அதெல்லாம் சில விஷயங்கள் அவருக்கு சொன்ன அவர் கரெக்டாக அதெல்லாம் வந்து <clears throat> இது பண்ணி பக்காவாக பண்ணிட்டாரு. ஸோ இன்றைக்கி எல்லாருமே மியூசிக்கும் ஒரு இதுவாக பாராட்டுறாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல எடிட்டர்ஸை சொல்லணும், வடிவேல் விமல்ராஜ் அவங்க வந்து எனக்கு வந்து என்னென்னா ஒரு இந்த படத்தில் ஒரு உதவி இயக்குனர் மாதிரி படத்துடைய ஆரம்ப புள்ளியிலிருந்து இப்போ வரைக்கும் எனக்கு லெஃப்ட் ரைட்டாக இருக்காங்க, இருந்து சப்போர்ட்டாக இருக்காங்க.
ம் ம்
அப்புறம் குருமூர்த்தி,
ஆமாம், நீங்கள் ஆடியோ லான்ச்சில் கூட ரஞ்சித் சார் சொன்னார்ல, மெசேஜ் அனுப்பிட்டே இருப்பாங்க இல்லை, அந்த டெய்லி குட் மார்னிங் அனுப்புகிற மாதிரி.
ஆமாம் சொன்னேன், அதுதான் டெய்லி போட்டுட்டு, ஆமாம் ஆமாம் டெய்லி போட்டிருப்பாங்க. ஸோ அது மாதிரி அவர். அப்புறம் குருமூர்த்தின்னு ஒரு கோடார் இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கிறது அவருக்கும் இன்றைக்கி எனக்கு வந்து ஒரு பெரிய பேக் போனாக இருந்து என்னோட சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காப்புல.
ஆ,
அப்புறம் மேனேஜர் வேலு, இப்படி ஆர்ட் டைரக்டரு, அப்புறம் கேமராமேன் சூர்யா காந்தி. ஸோ என்னோட நான் என்ன விஷுவல் நினைக்கிறோம் அது அவருக்கு இது ஃபஸ்ட்டு படம்
அவரே எனக்கு தெரிஞ்சு இந்த ஃபஸ்ட்டு ஹெவினஸை ஃபீல் பண்ணது கேமராமேன் தான் நினைக்கிறேன்.
கேமராமேன். ஆமாம் ஆமாம்
இல்லை, அவர் எனக்கு தெரிஞ்ச அந்த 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 சில ஷார்ட்டாக நான் பார்க்குறப்போ அந்த ஒரு கன்ஃபியூஷன் ஏற்படும்ல, நம்ம இந்த ஃபேமிலிக்கு இதை செய்யலாமா செய்ய வேணாமா, இது மாதிரி செஞ்சால் நம்ம ஃபேமிலி ஆச்சு, ஒய்ஃபு குழந்தைங்க என்ன பண்ணுறது, அப்போல்லாம் வந்து கேமரா வச்சு அதை ஷூட் பண்ணணும்.
கண்டிப்பாக
இது வந்து ஒரு ஜென்ரலான ஒரு கதை சார், ஒரு கற்பனை கதை, ஒரு நார்மலான ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இது ஒரு உண்மை கதைங்கிறத வேற என்னென்னா, அவர் கிட்டத்தட்ட வந்து எனக்கு தெரிஞ்ச ரியல் இன்சிடெண்ட்டை ஷூட் பண்ண மாதிரி அவர்
கண்டிப்பாக அவர் வா வரும். அதுதான் என்னுடைய விஷயம்.
அவரு ரொம்ப ஹெவியாக இருப்பார்.
இல்லை, என்னுடைய விஷயம் நான் அந்த கதையை வந்து ஒரு பேப்பரில் படித்து நான் ஒரு கற்பனையில் யோசிச்சது அவர் அவர் பார்த்தாரு. என்னுடைய விஷயம் அவர் தான் அவர் தான் என்னுடைய விஷயம் அவர் பார்க்குறாரு.
விஷன் அவர் பார்க்குறாரு.
ஸோ அவருக்கு எக்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். முதல்ல அவர் வந்து ஃபஸ்ட்டு இது பண்ணப்போ எல்லாருமே பயந்தாங்க, ஏங்க புதுசு என்னங்க எல்லாமே புதுசு. இல்லை, எனக்கு அவர் மேலே நம்பிக்கை இருந்தது, கான்ஃபிடென்ட். அது இல்லைங்க அவர் இப்போ இப்போ ஏன்னா அந்த ஒரு ஆர்வம் இருந்துச்சு. என்னோட டீம் எல்லாமே ரொம்ப யங்ஸ்டர் ஆர்வம், மியூசிக் டைரக்டர், எடிட்டர்ஸு, இவங்க எல்லாருமே அந்த ஏன்னா இந்த கதைக்கு வந்து அவ்வளோ ஒரு நம்புனாங்க. ஸோ அதுக்கு இன்னைக்கு பலன் கிடச்சிருக்கு.
நான் இந்த ஹோல் ஸ்டோரியில் வந்து அந்த ஒரு ஹிடன் கேரக்டர், அந்த ஹிடன் கேரக்டர் பார்க்கும்போது அந்த ஹிடன் கேரக்டர் வந்து ஒரு அந்த சிம்பல் வரைகிறது, அவருடைய சிந்தனைகள் அதெல்லாம் பார்க்குறப்ப ஒரு கம்யூனிஸ்ட் இதுங்கிற மாதிரி லைட்டாக அப்படி தெரிஞ்சுது.
ம்
ஃபைனலாக அவரோட வாய்ஸ் வரும்போது திடீர்னு நமக்குள்ளே ஒரு டக்கு டக்கு டக்குன்னு சுத்தம் இல்லை, அந்த மாதிரி ஒரு விஷயம். விஜய் சேதுபதி அவர்கள், ஸோ அது எப்படி அது நடந்தது?
கண்டிப்பாக. ஆக்சுவலாக நான் அது அந்த கேரக்டர் எழுதணுன்னு ஆக்சுவலாக அந்த கேரக்டர் எனக்கு என்னமோ அது புதுசாக இது வரைக்கும் தெரியல. ஒரு கேரக்டர் படம் ஃபுல்லாக வந்து மறைச்சிருப்போம் கிட்டனா, யாருனே காட்டாமல் உருவம் மட்டும் இருக்கும், ஒரு ஃபேஸ் காட்ட மாட்டோம். ஸோ ஃபைனலாக வந்து ஒரு விஷயம் பேசணும். ஸோ ஒரு வேல்யூபிளான ஒரு டைலாக் அது. ஸோ அது ஒரு வேல்யூபிளான ஒரு ஆள், வேல்யூபிளான ஒரு வாய்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சப்போ எளிதில் நம்ம அணுகக்கூடிய விஜய் சேதுபதி சார், மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி சார் ஞாபகம் வந்தது. அவர்கிட்ட போய் அவரை மீட் பண்ணேன். பண்ணி சார் இந்த மாதிரி ஒரு இது இருக்குது சார், நீங்கள் பண்ணீங்க என்னன்னு கேட்டார். கேட்டு ஓகே பேசி தரேன் சார்னு சொல்லிட்டார். ஓகே, எனக்கு பயங்கர ஹாப்பி. என் டீமில் எல்லாரும் சொன்ன எல்லாரும் பயங்கர சந்தோஷப்பட்டாங்க. சூப்பர் சூப்பர் சார் எல்லாமே. அந்த அந்த சொன்னேன்ல, ஒரு இப்போ ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் தனக்கானதெல்லாம் எடுத்துக்கணும் இல்லையா, அதில் அவரும் ஒன்று அவருடைய குரலையும் எடுத்துக்கிச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்போ என்னாச்சு, அவர் சார் அப்புறமா பார்த்தா ஒரு மாதம் ஆச்சு, ரெண்டு மாதம் ஆச்சு, எல்லா வாய்ஸை எடுத்து மிக்ஸ் பண்ணிட்டு அவர் ஒரு அந்த வாய்ஸ் மட்டும் பேலன்ஸ் இருந்தது. எல்லாருமே சார் எங்கே சார் அவர் நடித்த படங்களுக்கே டப்பிங் பேச அவரால் வர முடியல, அவ்வளோ பிஸியாக இருக்கார் பாம்பேல அங்கே எங்கேன்னு இருக்காரு. நம்ம படத்துக்கு எங்கே சார் பேசாமல் நீங்களே பேசுங்க சார், இப்போ மிக்ஸ் பண்ணோம் சார்னு எல்லாமே இது பண்ணாங்க. கரெக்டாக பாருங்கள், நீங்கள் கரெக்டாக நான் உட்காந்து டப்பிங் பேசி முடிக்கிறேன். அவருடைய ஃப்ரெண்டு சந்துரு சார், சேது சாருடைய ஃப்ரெண்டு சந்துரு எனக்கு கால் பண்ணார். சார் எங்கே இருக்கீங்க அந்த மாதிரி. சார் ஏதோ டப்பிங் பேசணும் நீங்களா, ஃபைவ் தேர்ட்டிக்கு உங்களை வர சொன்னார் அப்படின்னாரு. எனக்கு பய கரெக்டாக பேசி முடிக்கிறேன். ஒரு நாள் ஆனால் கூட மிக்சிங் அனுப்பியிருப்போம். அதுதான் ஒரு பெரிய மிராக்கிள். அது என்ன இல்லை, என்ன சொல்ல வரேன்னா அதெல்லாம்
அது ஒரு பெரிய வேல்யூ இருந்ததுன்னு வச்சுக்கோங்க.
கண்டிப்பாக இல்லை. என்ன ஒரு அதாவது கேட்டாலே இந்த காலத்துல உதவி கிடைக்காது. நம்ம எப்பயோ கேட்டோம், அவர் அப்படியே மறந்துருக்கலாம். மற ஏன்னா எவ்வளோ பேரை மீட் பண்ணுவார், கூப்பிட்டு ஹெல்ப் பண்ணார். எனக்கு அது பெரிய ரொம்ப அந்த நேரத்தில் அவர் உண்மையில ஒரு மக்கள் செல்வன் தான். மக்கள் செல்வன் இல்லை, மனிதநேய செல்வன் சொல்லலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக உண்மையிலே ரொம்ப பெரிய விஷயம்.
கண்டிப்பாக சார்.
அண்ட் கிளைமேக்ஸில் அந்த வாய்ஸ் வரும்போது அந்த கதையில் அந்த ஹிடன் கேரக்டரை வந்து என்ன சார் காமிக்காமல் விட்டாங்களே அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச அந்த மாதிரி ஹிடன் கேரக்டர்னா பாரதிராஜா சார் படத்தில் பார்த்துருக்கேன். கடைசி வரைக்கும் அந்த முகம் யாருன்னே தெரியாதுன்னு வாங்கல்ல, அந்த மாதிரி வந்து பசும்பொன் படத்தில் சித்ரா லட்சுமணன் தான் பின்னாடி நடித்தார் அப்படிங்கிறதே லேட்டராக தான் தெரிஞ்சுது. அதாவது இவர் ராதிகாவுடைய ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் கேரக்டர், அந்த கேரக்டர் வந்து பின்னாடி தான் காமிப்பாங்க.
ஓ அப்படியா சார்? எனக்கு ஞாபகம் இல்லை. ஓ ஆ ஆ
அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, ஓ அது நடித்தது சித்ரா லக்ஷ்மண் சார் தானா அப்படின்னு சொல்லி.
ம்
அந்த மாதிரி வந்து இல்லை, இந்த படத்தில் படம் ஃபுல்லாக அந்த ட்ராவலு எல்லாருக்கும் ஒரு கொஷின் வந்துடும், யார் அந்த கேரக்டர், அந்த வீட்டிலேருந்து அவர் தான் ஹெல்ப் பண்ணியிருக்காப்புல, அப்போ அந்த கேரக்டர் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பம் வரும்.
ஓ
அப்போ கரெக்டாக அந்த வாய்ஸ் பேசும்போது இல்லை, கரெக்டாக அந்த சிம்பா வரைஞ்சாரு அந்த இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு என்ன சொல்கிறதுனா அக்செப்டன்ஸாக ஒரு வாய்ஸ் வேணும்னு சொன்னீங்க.
ஆஹா ம்
வேற வேற ஒருத்தர் அதுக்கு இன்னொரு கதாநாயகனோ வேற யாராவது ஒருத்தர் வாய்ஸ் கொடுத்தா கூட அவர் பர்ஃபெக்டாக இருக்குமான்னு தெரியாது.
கண்டிப்பாக
பட் அந்த இடத்துல அந்த கருத்தும் நல்லா இருந்தது.
கண்டிப்பாங்க. Thank you thank you.
முதலாளிகளை இது பண்ணுறதோ தொழிலாளிகளுக்காக சப்போர்ட் பண்ணுறது தான் எங்கள் இதுவே.
அது ஆக்சுவலாக அதான் அது டைலாக் சொல்ல அதான் ஆக்சுவலாக அந்த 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 கேரக்டரோட இது என்னன்னா, இது வரைக்கும் அடித்தட்டு மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்து வந்த ஒரு மார்க்சியவாதியான நான் முதல் முறையாக ஒரு முதலாளிக்கு குரல் முதலாளிக்காக குரல் கொடுக்குறேன்.
ஆனால் இருந்தாலுமே வந்து இந்த
ஸோ அது ஒரு புதுசாக இருக்கும். ஆக்சுவலாக முதலாளிக்கு எதிர்ப்பாக தான் சில விஷயங்கள் பட்டு அது ஒரு முத பாதிக்கப்பட்ட ஒரு முதலாளியாக இருந்தாலும் அவருக்காக குரல் கொடுப்பேன் அப்படிங்கிறத அந்த கேரக்டர் சொல்கிறேன்.
ரொம்ப நல்லா இருந்தது சார்.
அது
ஆக்சுவலாக அந்த இடத்துல வந்து அந்த பர்டிகுலர் அமைப்புடைய கோட்பாடை விட இல்லை, மனிதநேயம்ங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
கண்டிப்பாக அதுதான் அந்த இடத்துல அதுதான். ஏன்னா அதுதான் கண்டிப்பாக
அதுதான் நீங்கள் அதை சொல்ல வந்தது தான், அது ரொம்ப நல்லா இருந்தது. அது பார்க்குறப்பவே வந்து சே அந்த மனிதநேயம் வந்து, ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு சூழலில் யாராக இருந்தாலும் ரியாக்ட் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அவங்க யா அவங்க வேறு நாடாக இருந்தாலும் சரி, வேறு இனமாக இருந்தாலும் சரி, மதமாக இருந்தாலும் சரி, ரியாக்ட் பண்ணுவாங்க.
இது வந்தாலும் கண்டிப்பாக இதுக்கு ஒரு இது கிடையாது. கண்டிப்பாக அந்த மனித நேயத்துக்கு வந்து எல்லாமே எல்லாத்தையும் தாண்டி எல்லை கடந்தது அது. ஸோ அந்த மாதிரி அது அந்த கேரக்டர் வந்து அது பண்ணிவிட்டு அதை அவரை சொல்ல வச்சோம். ஸோ அது இன்னைக்கு இந்த இடத்துல வந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி என்னுடைய என் சார்போ என்னுடைய குழுவினர் சார்போ நான் விஜய் சேதுபதி மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி சாருக்கு தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே, ஸோ நன்றி sir. Thank you thank you so much.
Thank you.
இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். இந்த கருத்து, இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து மக்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் போது எத்தனையோ குடும்பங்கள் வந்து அவங்க செ எடுக்க போகிற தவறான ஒரு முடிவை திருத்துறதுக்கு இந்த படம் ஒரு வாய்ப்பாக இருக்கும் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக சார், அதுதான் இந்த கதையோட நோக்கமே. ஆக்சுவலாக இன்னொரு விஷயம், அதாவது வேர்ல்டு ஃபுல்லாக வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்துக்கு மேற்பட்டவர் சூசைட் பண்ணி இறக்குறாங்க. இந்தியாவில் மட்டும் ஒன் லேக் ஃபார்ட்டி தௌசண்ட்க்கு மேலே சூசைடால் இறக்குறாங்க ஒரு இது பார்த்தேன். ஸோ அது வந்து என்னென்னா, இந்த படத்தை பார்த்து யாராவது ஒருத்தராவது மனமாறினா அது இந்த எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வெற்றின்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ இது வந்து அதுக்காக வந்து ஒரு த ஏன்னா ஒரு டாக்குமெண்ட்ரியாகவும் போயிடக்கூடாது. ஸோ அதுக்காக அந்த கதையை வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் த்ரில்லராக பண்ணியிருக்கோம்.
ம்
ஸோ அடுத்து என்ன அடுத்து என்ன அங்கே அந்த ஒரு ஒரு டெம்போ இருக்கும்,
போகிற டைம் அந்த டெம்போ அதை ஃபாலோ ஆகிட்டே வரும்.
அது போயிட்டே இருக்கும். ஏன்னா இன்னைக்கு ஒரு ஒரு ராவா ஒரு விஷயத்த சொன்னா கண்டிப்பாக அது ஒரு இதுவாக இருக்கும். அதில் சுவாரஸ்யம். இப்போ தங்கத்திலே வந்து ஒரு பொண்ணு சொம்பு கலந்தாதான் ஒரு நகையாக வருன்ற மாதிரி இதுக்கும் ஒரு நல்ல விஷயத்த சொல்லும்போது கண்டிப்பாக அதுக்கு ஒரு தேவைப்படுது இன்னைக்கு. ஸோ அந்த ஒரு சுவாரஸ்யத்துக்காக கதையில் வந்து அது ஏன்னா அது வந்து கதையில விட்டு தவ தாண்டி இல்லை, கதைக்குள்ளே அது உள்ளே ஆட்டோமேட்டிக்காக உள்ளே இருக்குது ஒரு த்ரில்லர் எஃபெக்ட்.
கண்டிப்பாக.
ஸோ அதை வந்து கொஞ்சம் டெவலப் பண்ணி அந்த கதையோட சுவாரஸ்யத்துக்காக அவருடைய உள்ள எண்டு வரை கொண்டு போய் முடிச்சிருக்கோம்.
வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள்.
Thank you thank you நன்றி
ஸோ இந்த படம் மாபெரும் வெற்றி அடையணும்.
நன்றி எல்லாரும்.
அண்ட் எங்களுக்காக வந்து இவ்வளோ நேரம் டைம் ஒதுக்கி இந்த படத்தை பற்றி எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் இந்த படத்தை நான் பார்த்தேன், மக்களும் பாருங்கள். ஒரு அருமையான ஒரு மெசேஜ் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான படமாக இருக்கும்.
நன்றி.
நன்றி சார், thank you.
எல்லாரும் October பத்து திரையரங்கில் வந்து பார்க்க, குடும்பத்தோடு வந்து பார்க்கணும். இந்த படம் வந்து குடும்பம் சார்ந்த படம் இல்லை, குடும்பத்தை நேசிக்கிற இ- இளைஞர்களுக்குமான படம். அதனால் எல்லாரும் வந்து தேட்டரில் வந்து பாருங்கள், பார்த்து உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.